உலகில் மிக உயரமான மூன்று சிலைகளை வடிவமைத்த திருவாரூர் ஐயா தியாகராஜன் ஐயா கூட தான் நம்ம இருக்கிறோம். மலேசியா சிலை, சேலம் சிலை வந்து நேராக வடிவமைச்சிருக்கீங்க. வேலூர்ல வந்து சைடாக இருக்கிற மாதிரி சிலையை வந்து பண்ணியிருக்கீங்க. அதோட அழகு அம்சம் என்னன்னு சொல்ல முடியுமா?
மலேசியாவில் வந்து அது வந்து உங்களுக்கு த தங்க நிறத்தில் அது நேராக தான் இருக்கும். அதே போன்று தான் இங்கே கேட்டிருந்தாங்க ஆத்தூர் முருகன். அது கொஞ்சம் தங்க கவசமெல்லாம் மட்டும் கொஞ்சம் ஒரு ஒரு மாறுபட்ட உருவத்தில் பண்ணியிருப்போம். சரி, மூன்றாவதாக இவங்க கேட்கும்போது கொஞ்சம் அப்படி ஒரு திரிபங்கம்னு சொல்லுவாங்க, அது ஒரு வளைந்து இருந்தால் ஒரு மாற்றம் இருக்கும் அப்படின்னு எங்களுடைய தலைவரும் நிர்வாகிகளும் கொஞ்சம் விரும்பினாங்க. இது என்கிட்ட சொன்னாங்க. நானும் சரி அது மாதிரி பண்ணித்தரேன். அது கொஞ்சம் கூடுதல் வந்து சிரமங்கள்லாம் இருக்கும். அது அதை பொருட்படுத்தாமல் அதை நாங்கள் செய்தோம். அதுக்கு இந்த நிர்வாகம், இந்த இந்த ஆலய தலைவர் மற்றும் ஆலய உறுப்பினர், இந்த ஊர் மக்கள் எல்லாருமே நிறைய ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அது ஓரளவுக்கு கொஞ்சம் சிறப்பாக இருக்கிறதாகவே எல்லாம் சொல்லும்போது அது சந்தோஷம். ஒரு மாறுபட்ட முருகனாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இப்படி பண்ணது. இது கொஞ்சம் அழகாக இருக்கிறதா எல்லாம் சொல்லும்போது சந்தோஷம் எங்களுக்கு.
ஆமா, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு.
ஆமாம்.
மலேசியா, ஆத்தூர், சேலம் ஆத்தூர், அப்புறம் வேலூர்ல எங்களுக்கு பண்ணது ரொம்ப பெருமை. மலேசியா முருகர், ஆத்தூர் முருகரை விட நான் மண்ணின் மைந்தனா கேட்கிறேன், இந்த முருகர் ரொம்ப அழகா தெரிகிறாரு. அதை பத்தி உங்க கருத்து என்னன்னு?
இல்லை, மலேசியா பத்துமலையில் வந்து அது ஒரு தோற்றம். அது திருச்செந்தூர் முருகன் மாதிரி ஒரு அமைப்பில் போட்டுச்சுங்க. ஆத்தூர் புத்திரகவுண்டம் முருகனும் பாளைய முருகனும் ஒரு அதே தோற்றத்தில் இன்னும் கொஞ்சம் கூடுதலான அந்த தங்க கவசம் அது இதெல்லாம் போட்டு செய்தோம். இந்த நிர்வாகம் கேட்கும்போது வசூர் முருகன் எங்களுக்கு தனியாக வேணும், அதே மலேசியா முருகன் செஞ்சுருக்காங்க சொல்லக்கூடாது, வசூர் முருகன் ஒரு வளைந்த நிலையில் இருக்கணும், அது இது ஃபோட்டோ பார்த்தா இது வசூர் முருகன் மக்கள் சொல்லணும் அப்படின்னு எங்களுடைய ஆலய தலைவர் திரு சீனிவாசன் அவர் தம் உறுப்பினர்கள், திருப்பணி கமிட்டி உறுப்பினர்கள்லாம் கேட்டிருந்தாங்க. அதன்படி தான் இந்த தோற்றத்தை நாங்கள் ஒரு உருவம் அமைத்து அவங்கள்ட்ட காமிச்சோம். சரி, இது நல்லா இருக்கு, இதை போடுங்க அப்படின்னாங்க. அப்புறம் மக்கள் உங்களை போன்றவர்கள் நல்லா இருக்கும்போது சந்தோஷம் தான். ஆனால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அழகு.
ரொம்ப அழகு. நான் வந்து வேலூர் முருகனை பார்த்தேன், ஆத்தூர் சேலம் முருகரை பார்த்தேன், மலேசியா முருகரை பார்க்கல. ஆனா அது செஞ்ச உங்க கையை வந்து நான் தொட்டு ரொம்ப உங்களை பார்க்கறதே எனக்கு ரொம்ப வந்து புண்ணியம்.
இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை, அது எல்லாம் அதெல்லாம் உங்க எனக்கு இந்த வாய்ப்புகள் கிடைத்தது, எனக்கு இந்த ஆலய நிர்வாகம் இந்த வாய்ப்பு
ஆமா, அது கடவுள் அருள் இருந்தாதான் உங்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கும்.
இல்லை. இது எப்படின்னா, இது எல்லாத்துக்கும் மேலே திருவாரூர் தியாகராஜ பெருமான் எங்களுடைய கோயில் சிவன் பேருங்க. அவருடைய அருள் இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் நான் பண்ண முடியும். இல்லைன்னா நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் ஒரு இடம். இந்த பணியை எனக்கு செய்யணும்னு இறைவனி பிறவியில் எனக்கு அறிவிச்சிருக்காரு, ஆணையிட்டிருக்காருன்னு சொல்லலாம். அதன்படி நான் செய்துட்டு இருக்கேன். இறைவனுக்கும் இது எனக்கு வாய்ப்பளித்த இந்த ஆலய தலைவர்கள், மலேசியா முருகன் கோயில் தலைவராக இருக்கட்டும், புத்திரகவுண்டம்பாளையம் தலைவராக இருக்கட்டும், இந்த ஊர் தலைவர், பொதுமக்கள் அனைவருக்கும் நான் இந்த வேளையில நன்றி சொல்றேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி, நன்றி.